அதனால அவரு விஜய் சார் என்ன அப்படின்னீங்கன்னா, அவரு 150 கோடி விட்டுட்டு வந்து கட்சிக்கு வந்திருக்காரு, இல்லைன்னு சொல்லல. ஆளுங்கட்சினால அவரை ரொம்ப பாதிச்சுட்டாரு, மரண போராட்டம். அப்ப இனி வந்து நம்ம வந்து இந்த ஆட்சியை வந்து நம்ம கைப்பற்றணும், மக்களுக்கு நிறைய செய்யணும் அப்படின்னு அவருக்கு எடுத்த ஒரு கொள்கை நல்லதுதான், இல்லைன்னு சொல்லல. ஆனா வரலாறை பேசணும், கொள்கை பத்தி பேசணும், மக்களை பத்தி பேசணும். கூட்டத்தை கூட்டி நான்
ஆனா இதுக்கு முன்னாடி எல்லாமே பெரியார முன்னெடுக்க முன்னாடி, இந்த அறிவிக்க முன்னாடியே வந்து நாம் தமிழர் கட்சியும் தவெகவும் பயணிக்கிறதா இருந்துச்சு. அது வந்து ஏன்னா ரெண்டு பேருமே தமிழர்கள். அண்ணன் சீமானே என்ன சொல்லியிருந்தாருன்னா, நீங்க நினைச்சுக்கிறீங்க நானும் என் தம்பியும் சண்டை போடுவோம்னு, ஆனா நானும் என் தம்பியும் சேர்ந்துதான் அந்த திமுகவை அடிக்க போறோம்னு சொல்லியிருந்தாரு. ஒருவேளை தவெக பெரியார் எடுக்காம இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்திருந்தா எப்படி இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
கூட்டணி சேர்ந்தான்னா வந்து எங்க அண்ணா கூட வேணா விஜய் கூட்டணி சேரலாம்.
அதைத்தான் சொல்றாங்க.
ஆனா கண்டிப்பா அவர் தாராளமா சேரலாம். ஏன்னா அண்ணா வந்து இந்த உலகத்தையே ஆண்டுட்டு இருக்காரு இல்லைங்களா? மக்களோட மனசுல அவர் இடம் பிடிச்சிட்டாரு. பிறந்து வளர்ற இதோ இந்த ஜீவன் பேசுது இப்போ இந்த குழந்தை, இனி வரப்போற தலைமுறை அத்தனையும் வந்து எல்லாத்தையும் வந்து காமராஜர் மாதிரி, நேரு மாதிரி, காந்தி மாதிரி எல்லாத்தையும் அண்ணா உருவாக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது விஜய் சார் வந்து அவர் பாதிச்சதுனால அவர் மன வேதனை அழுத்தம், நம்ம இந்த ஆட்சியை மாத்தி நம்மளை என்னென்ன பண்ணாங்களோ அதை நாம பண்ணணும்னு அவர் வந்து நினைக்கிறாரு. ஆனா நான் என்ன நினைக்கிறேன்னா, மக்களுக்கு செய், யார் என்ன பண்ண தப்பு செய்யறவன் கடவுள் தண்டிப்பான். ஆனா நல்லது செய்யற அண்ணாக்கு நிச்சயமா ஒரு நாள் வருவாரு, வரணும்னு நாங்க ஆசைப்படுறோம். எங்க அண்ணா கூட அவர் கூட்டணி வச்சுக்கணும்.
9 பிள்ளைங்களையும் மறந்து வச்சு கொண்டு விடணும்னு ஒரு தாய்மார் சொன்ன அப்படி இல்லைங்க. அதே மாதிரி ஹாஸ்பிட்டல் ஐவிசியில் வச்சுட்டு குழந்தைய விட்டுட்டு வந்தோம் விசைக்காகன்னு சொன்னார்ல. இன்னும் நிறையா என் புருஷன் செத்தாலும் பரவாயில்ல, விஜய் என் பாத்திரம் எனக்கு அது போதும்னு சொன்னாங்களா. அந்த தாய்மார்களை தயவு செஞ்சு உங்களை கும்பிட்டு நான் கேட்டிருக்கிறேன், இந்த நீங்கள் விஜய்க்கு ஓட்டு போடுங்க, வேலை செய்யுங்க, என்னமோ பண்ணுங்க, பெண்மை வந்து கேவலப்படுத்தாதீங்க. அந்த தாய்மார்களுக்கு சொல்கிறது அதுதான்.
இப்ப வர்ற தலைமுறைகள் பத்தியும் அப்படின்னு பேசாம அவங்க சினிமா மோகத்திலையும் வந்து இந்த மாதிரி ஒரு ஆசைகள் அவங்க ரசிகர்கள். ஆனா அண்ணா வந்து என்னன்னா கொள்கை, வரலாறு, அதாவது 1000 5000 ஆண்டு 10,000 ஆண்டு வரலாறு. இனி பிறந்து விழுகிற குழந்தை கூட அண்ணன் சீமான் அண்ணா அந்த ஒரு 1000 ஸ்பீட்ல வந்து இயங்குற ஒரு சக்தி வந்துருச்சு. அதனால இது விஜய் இல்லை, விஜய் பேர் 1000 பேர் வந்தாலும் சரி, எங்க அண்ணன் சீமான் அண்ணனை ஜெயிக்க முடியாது. அவர்கிட்ட ஒரு மணி நேரம் உட்காந்து பேச சொல்லுங்க விஜயை, பாத்துக்கலாம்.
அண்ணன் விஜய் வந்து அண்ணன் சீமான்கிட்ட விஜய் வந்து பேசினாரு, ஆனா கூட்டணிக்கு ஒத்து வரல, ஏதோ வந்து அது அண்ணனே ஒத்துக்காரு, முரண்பாடுகள் இருந்ததுனால இவ்வளவு விமர்சனங்கள் தேவையா? விஜய்க்கு நீங்க ஆட்சியே கொடுக்கல, விஜய் இதுவரை ஆட்சியே பண்ணல. திமுக அதிமுக விட அதிகமா விமர்சிக்கிறீங்களே, தற்கொலைங்கிறீங்க, அதுக்கெல்லாம் என்ன காரணம்?
இங்க நடக்கிறத நாங்க சொல்றோம், அவ்வளவு. அது விமர்சனம் கிடையாது. விமர்சனம்ன்றது யார் வேணா யாரை பத்தி வேணா சொல்லலாம். ஆனா அங்க தவெக எப்படி நடந்து கொள்கிறார்களோ அதை வச்சு நாங்க சொல்றோம், அவ்வளவுதானே தவிர அது
தம்பி
நீங்க என்ன பண்றீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து நடுவுல.
என்ன நிலத்திலே கிணறு தோண்டுகிறார், கிணறு தோண்டுகிறார். கருப்பாயுதம் வருகிறது. தன்னுடைய நண்பன் காமராஜரை கூப்பிட்டு, முதலமைச்சர் காமராஜரை, காமராஜ் இது என்ன என்று ஆய்வுக்கு அனுப்புகிறார்கள். நிலக்கரி என்று தெரிகிறது. இது நம்மிடத்தில் இருப்பதை விட நாட்டிடத்தில் இருப்பது மக்களுக்கு நல்லது என்று நேருவிடத்திலே கூட்டி போய் காட்டி, இந்த நெய்வேலி பழுப்பு நிலக்கரி இருக்கிற இந்த இடத்திலே என் அன்பு தம்பி தங்கைகளே, 500 ஏக்கர் தன் சொந்த நிலத்தை நாட்டுக்கு கொடுத்தவன் நம் தாத்தன் ஜம்புலிங்க முதலியார். அப்படி ஒரு கிரவுண்ட் இடத்தை ஐயா ஈவேரா இந்த நாட்டுக்கு ஏதாவது கொடுத்தார் என்று உங்களால் சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? யார் பெரியார்? என் தாத்தன் ஜம்புலிங்க முதலியார். ஐயா ஈவேராவிற்கு முன்பு சமூக நீதி, பெண்ணிய உரிமை, சாதிய ஒழிப்பு, தீண்டாமை ஒழிப்பை சிந்தித்தவன், பேசியவன் என்னுடைய தாத்தன் அத்திப்பாக்கம் வெங்கடாச்சல நாயக்கர், வன்னியன். நாயக்கர்னா நீ வேற என்ன நினைச்சிடாத, வெங்கடாசல நாயக்கர்ங்கிற வன்னியன். அதை செயல்படுத்தியவன் யார்? என் தாத்தன் டாக்டர் சுப்பராயன் முதல்வராக இருக்கும்போது அதை செயலாக்கம் பண்ண வைத்தார். ஆனால் பெருமையெல்லாம் அவர்கள் தட்டி கொண்டு போய் விடுவார்கள். அவர்தான் சமூக நீதிக்கு போராடினார், அவர்தான் சட்டம் என்ன ஒரு லெட்டர் போயிடுற அவரு ஒரு கடிதத்தால் கட்சி செயல்படுத்தியவன், நாட்டை ஆண்டவன் சுப்பராயன், என் தாத்தன், என் தாத்தன் காமராஜ். இவர்கள் ஆட்சியில் இருந்தவர்களிடத்திலே, இந்திய ஆட்சியாளரிடத்திலே முறையிட்டு அதை நிறைவேற்றினார்கள். உடனே நாங்க தான் சாதித்தோம், நாங்க தான் சாதித்தோம் என்று பீற்றிக் கொண்டு அலைகிறார். இந்த அறிவு சமூகம் ஆய்ந்து தெளிந்து முடிவெடுக்கணும் யார் பெரியார் என்பதை. அதனால் என் அன்பு பிள்ளைகளே, ஒன்றை நீங்கள் முடிவெடுங்கள். ஐயா ஈவேராவை பெரியார் என்று ஏற்பவர்கள் ஒரு பக்கம் நிற்கட்டும், நமக்கு வாக்கு தர வேண்டாம். என் இனத்தின் முன்னவர்கள் ஒவ்வொருவரும் எங்களுக்கு பெரியார் என்று எண்ணுகிற மக்கள் நம்மோடு நிற்கட்டும். இந்த களம், இந்த களம், இந்த களம் தமிழ்நாடு தேர்தல் களம். திராவிடரா தமிழ்.